நீங்கள் பிட்கோயின் விரைவாக பெற நினைக்கிறீர்களா? இலவசம் அல்லவா என்ற கேள்விக்கு பதில், சில தளங்களில் சின்ன முயற்சியால் நிஜமான பிட்காயின் வருமானம் கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன். இங்கு நான்கு உயர்ந்த வருமான தளங்களை முழுவதும் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் பெயர். இன்று நம்மால் எப்படி தயவுசெய்து பிட்காயின் எளிதில் சம்பாதிப்பது, எந்த தளங்கள் நம்பத்தகுதி, எவ்வாறு தொடங்குவது என்பதை படிப்படியாக பார்க்கப் போகிறோம். இது முக்கியம், ஏனென்றால் சிறு வருமானங்களும் சேர்த்து வெறும் சில மாதங்களில் நல்ல பங்கு அளிக்கக்கூடும். தயாரா? தொடங்கலாம். 1. காயின் பேஸ் ஏர்ன் துவக்க கட்சி. என்ன? கல்வி பாடங்கள் பார்க்கும் மூலம் கிரிப்டோ வழங்குகிறது. எப்படி? காயின்பேஸ் கணக்கு மண்டிலுங்கள், ஏர்ன் பகுதியை தேர்ந்தெடுக்கவும், ஒரு வீடியோ அல்லது கேஸ் படிக்கவும் மற்றும் கேள்வியை சீரியஸாக பதிலளிக்கவும். பெரும் கிரிப்டோவை உடனடியாக பிட்காயினா மாற்றலாம். குறிப்புகள்: KYC தேவை, குறுகிய காலத்தில் இங்கு கிடைக்கும் தொகை சிறியது, ஆனால் தொடக்கத்திற்கு சிறந்தது.
Really earn?
நீங்கள் ஏற்கனவே Coinbase பயன்படுத்தினீர்களா? கமெண்டில் சொல்லுங்கள். 2. பைனான்ஸ் ஏர்ன் அண்ட் ஸ்டேக்கிங் நீண்டகால வருமானம். என்ன? கட்டுமான பத்திரங்கள், ஆர்டர் வட்டி மற்றும் ஸ்டேக்கிங் மூலம் உயர் APR. எப்படி? பைனான்ஸ் கணக்கு .wallet .ஏர்னில் ஃப்ளெக்சிபிள் அல்லது லாக்டு சேவையை தேர்வு செய்து பணமிடு. வட்டி கண்டுகொள்ளுங்கள். கவனம், லாக் பீரியடை படிக்கவும், வட்டி வீதம் மாறக்கூடும். பாதுகாப்பு மேலாண்மை முக்கியம். 3. காயின்டிப்லி Faucet plus Tasks தினசரி நிதி. என்ன? விளம்பரம் பார்க்கும் டாட் சாலனம் கிளிக் சர்வேஸ் மற்ற சூழ்நிலைகள் மூலம் சட்டோஷி அடிக்கடி கிடைக்கும். எப்படி? பதிவு செய்து தனது wallet சேர்க்கவும். தினசரி சோதனை வீடியோக்கள், மைனிங் போன்ற சிறு பணிகள் செய். பரிதாபமடைந்த பைனலுக்கு போட்டி. குறிப்புகள்: நல்ல வித்ட்ரால் த்ரெஷ்ஹோல்ட் மற்றும் உரிய ஜாலங்களை தவிர்க்கும். நீங்கள் ஏற்கனவே பைனான்ஸ் பயன்படுத்தினீர்களா? கமெண்டில் சொல்லுங்கள். 4. Cashback and shopping apps, Fold, Lolli மற்றும் ஃப்ரீலான்சிங் இன் BTC. Cashback ஆப்புகள்: ஆன்லைன் ஷாப்பிங் செய்தால் பிட்காயினில் கேஷ்பேக் பெறலாம். உங்களுக்கு நடுநிலை கடன் இல்லாமல் சேமிக்க இது சிறந்த வழி. ஃப்ரீலான்சிங்: உங்கள் திறமைகளை வர்ணம், லோகோ, வீடியோ எடிட்டிங்கை பிட்காயினில் வாங்கிக் கொள்ளுங்கள். பிட்வேஜ், லேபரெக்ஸ் போன்ற தளங்கள் அல்லது நேரடியாக வேலட்டில் கட்டணம் கேட்கலாம். குறிப்புகள்: வாடிக்கையாளர் நம்பிக்கை, இன்வாய்ஸ் மற்றும் ஒப்பந்தம் மிகவும் முக்கியம். எப்போதும் 2FA இயக்கவும், சிறிய தொகுதிகள் மூலம் சோதனை விடவும், KYC மற்றும் கட்டண கட்டணங்களை படிக்கவும். ஸ்கேமுகள், ஐலைன்ஸ் திட்டங்கள், ப்ராமிசஸ் ஆஃப் கேரண்டி ரிட்டர்ன்ஸ் என்பவற்றை தவிர்க்கவும். இவை உங்களுக்கு பயனுள்ளவையா? கீழே கமெண்ட் செய்யுங்கள். எந்த தள முயற்சிக்க விரும்புகிறீர்கள்? இந்த வீடியோ உங்களுக்கு உதவிந்தால் லைக் அழுத்துங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மணி அழுத்த வேண்டாம், மறக்காமல் பெல்லை அழுத்துங்க. மற்ற வீடியோக்கள் பிட்காயின் பாதுகாப்பு வீடியோவை பாருங்களேன். நன்று நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பிட்காயின் wallet பாதுகாப்பு மற்றும் பயனுள்ள டூல்களை காணப்போகிறோம். அதை தவறவிடாதீர்கள்.